முதல் தளத்தில் காணாமல் போன 3 மாத கைக்குழந்தை அந்த வீட்டின் தரைதளத்தில் உள்ள தண்ணீர் தொட்டிக்குள் இருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் postpartum depression என்று சொல்லக்கூடிய மகப்பேறுக்கு பிறகான மனசோர்வுதான் பெற்ற தாயே குழந்தையை கொலை செய்ய தூண்டியதா?
Tirupathur மாவட்டம் ஆம்பூர் பெத்லேகம் பகுதியே திடீரென சோகத்தில் மூழ்கி போயிருந்தது. பெற்ற தாயே 3 மாத கை குழந்தையை உயிருடன் தண்ணீர் தொட்டிக்குள் வீசி உள்ளதை கேள்விப்பட்டு அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். ஆம்பூர் அரசு மருத்துவமனை பிணவரையில் குழந்தையின் உடல் வைக்கப்பட்டிருக்க வெளியே விசாரணை செய்து கொண்டிருந்த அதிகாரிகளுடன் உறவினர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபரீத முடிவை எடுத்த தாயின் பெயர் அர்ஷியா தஸ்லிம். இவருக்கு அக்பர் பாஷா என்கிற கணவரும் 3 வயதில் ஆண் குழந்தையும் 4 வயதில் பெண் குழந்தையும் இருந்துள்ளனர். இந்த நிலையில் 3வது முறையாக கருவுற்ற அர்ஷியாவிற்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்க்கும் தாய்மார்களுக்கு மத்தியில் அர்ஷியா அவரின் 3வது குழந்தை மீது வெறுப்பை மட்டுமே ஊட்டி வளர்த்ததாக தெரிகிறது. இந்த சூழலில்தான் சம்பவம் நடந்த அன்று அர்ஷியாவின் மாமியார் பல்லவி சிகிச்சைக்காக அருகிலுள்ள பல் மருத்துவமனைக்கு சென்றுவிட்டு சில மணி நேரத்திற்கு பிறகு மீண்டும் வீடு திரும்பியுள்ளார். மருமகள் அறைக்குள்ளிருந்து வெகு நேரமாக குழந்தையின் சப்தமே இல்லாததால் ஒருவேளை பேத்தி உறங்கிக் கொண்டிருப்பாள் என்கிற சந்தேகத்தோடு மெதுவாக சென்று அறைக்கதவை சப்தமில்லாமல் திறந்து பார்த்துள்ளார். ஆனால் அர்ஷியா கையிலும் தொட்டிலிலும் குழந்தை இல்லாத காரணத்தால் அதிர்ச்சி அடைந்தவர் மருமகளிடம் அது குறித்து கேட்டுள்ளார். அப்போது குழந்தை கீழேதான் விளையாடிக் கொண்டிருக்கும் என அர்ஷியா அசால்ட்டாக தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. 3 மாத குழந்தை முதல் தளத்திலிருந்து படி இறங்கி கீழே சென்று விளையாடுகிறதா என அதிர்ந்து போன பல்லவி மருமகளிடம் மீண்டும் அதட்டி கேட்டுள்ளார். அப்போது அவர் வீடு முழுவதும் தேடிவிட்டு ஒருவேளை தரைத்தளத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தொட்டிக்குள் விழுந்திருக்குமோ என்கிற சந்தேகத்தை எழுப்பியுள்ளார்.
மூடி வைக்கப்பட்டிருந்த தண்ணீர் தொட்டி திறந்து கிடப்பதை பார்த்ததும் பல்லவிக்கு தூக்கி வாரி போட்டிருக்கிறது. உயிரை கையில் பிடித்துக்கொண்டு பயத்துடனேயே அந்த தண்ணீர் தொட்டிக்குள் எட்டி பார்த்தபோது அவரின் ஈரக்குலையே நடுங்கி போயிருக்கிறது. 3 மாத குழந்தை அதற்குள் சடலமாக மிதந்துள்ளது. நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ள ஆம்பூர் நகர காவல்துறையினர் அர்ஷியாவையும் அவரது கணவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்துள்ளனர். அதில் குழந்தை முப்பொழுதும் ஓயாமல் அழுது கொண்டே இருந்த காரணத்தால் மன உளைச்சலில் இந்த செயலை செய்துவிட்டதாக அர்ஷியா அப்ரூவராக மாறியுள்ளார். மகப்பேறுக்கு பிறகு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மன ரீதியிலான அழுத்தம்தான் நடந்த கொலைக்கான காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளதா போன்ற பல கோணத்திலும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலையாளியிடமிருந்து வாக்குமூலம் பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் அவரை கைது செய்துள்ளனர். 3 மாத பெண் குழந்தையை பெற்ற தாயே கொலை செய்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.